ஏன்னா அந்த காலம் பெரியவங்க நீங்கெல்லாம் அந்த பாட்டி ரெண்டு மூக்குத்தி போட்ட பாட்டிலாம் அவ்வளோ அழகா கைத்தட்டி ரசிச்சு சிரிச்சிட்டு இருக்கு. அது என்ன நினைக்குது, நான் பேசி முடிச்சுட்டு இறங்கின உடனே அந்த மூக்குத்தி கழட்டி எனக்கு கொடுக்கலான்னு பாக்குது. என்னம்மா உனக்கு இது போதாதாம்மா, இந்த மூக்குத்தி வேறம்மா. ஏன்னா அந்த கால தலைமுறைக்கும் இந்த கால தலைமுறைக்கும் என்ன வித்தியாசம் எந்த யோசிச்சு பாருங்க. கதவை திறங்க காத்து வரட்டும் அப்படின்னா அது அந்த காலம். கதவை மூடுங்க ஏசி வெளியே போதில்ல அப்படின்னா அது இந்த காலம். கரெக்டா? முள்ள முள்ளால எடுத்தா அது அந்த காலம். வீட்டுல தொலைஞ்சு போன செல்ல இன்னொரு செல்லால கண்டுபிடிச்சு எடுத்தா அதுதான் இந்த காலம். முடி நரைச்சிருமோன்னு பயந்தா அது அந்த காலம். டையடிக்கவாவது முடி இருக்குமா அப்படின்ட்டு யோசிச்சா அதுதான் இந்த காலம். காதலிக்கு தாஜ்மஹால் கெட்டினா அதிசயம் அன்னைக்கு, காதலியையே கெட்டினா தான் அதிசயம் இன்னைக்கு. நம்மளாம் கோனார் நோட்ஸ் வச்சு பாஸ் பண்ணோம், அப்படிதானே மேடம்? கோனார் நோட்ஸ் வச்சு. இவெல்லாம் கொரோனா வச்சு பாஸ் ஆன செட்டு. அதுவும் என் பாப்பா தெரியும்ல, மேமுக்கெல்லாம் தெரியும். பாப்பாவை கூட்டிட்டு வரலையான்னு கேட்டாங்க. ஜீ தமிழ் சூப்பர் மாம்ல நானும் என் பொண்ணும் பண்ணோம். என் பாப்பா, மம்மி வருஷம் வருஷம் கொரோனா வருமா? ஒரு கொரோனாவே கொதவலையை கடிச்சு துப்பிட்டு இருக்கு. இதுல வருஷம் வருஷம் கொரோனா வந்தால் நம்ம நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. ஆனால் அந்த கொரோனா லாக்டவுன்லாம் தாண்டி இந்த நேரத்தில் இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு அருமையான ஒரு பரிசு, இவ்வளோ பேர் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த கடவுளுக்கு அந்த நேரத்தில் பெரிய பாராட்டுகளும் நன்றிகளும் நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த குழந்தை பருவம்ங்கிறது காட்ஸ் கிஃப்ட்டுங்க. அந்த காலத்தில் தப்பு செஞ்சால் என்ன சார் பண்ணுவாங்க, என்ன திருத்துவாங்க? அப்படி காதை தொடுங்க, நம்மளாம் அப்படித்தானே போய் சேர்ந்தோம். காதை தொட்டா பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாங்க. இன்னைக்கு தவழ்ந்து போய் கதவை தொட்டாலே பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருந்தாங்க. அந்த காலத்துல தப்பு செஞ்சா பெரியவங்க எப்படி தண்டிப்பாங்க? ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன், உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருட்களை தொடமாட்டேன். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார். அவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார், அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். இது எப்போ? அந்த காலம். ஒரு தவறு செய்தால் தெரிந்து செய்தால் தேவன் என்றாலும் விடமாட்டோம். இன்னைக்கும் ஒரு பாட்டு போட்டிருக்காங்க மேடம், தப்பெல்லாம் தப்பே இல்லை, சரியெல்லாம் சரியே இல்லை, தப்பை நீ சரியாய் செய்தால் தப்பு இல்லை, தப்பு இல்லை. அவனெல்லாம் என்னத்தை நம்ம பண்ண, தப்பை நீ சரியாய் செய்தால் தப்பு கூட தப்பு இல்லைன்னு சொல்லி கொடுக்குற இந்த காலகட்டத்தில் இருக்கிறோமே. அப்போ நாம உண்மையிலே இந்த குழந்தைகளை எப்படிப்பட்ட பள்ளிக்கூடத்துல நம்ம சேர்த்துருக்குறோம்? எவ்வளவு தூரம் மேம் ஆண்டு அறிக்கை வாசிச்சாங்க பார்த்தீங்களா? எத்தனை விஷயங்கள் சிலம்பத்துல அந்த பள்ளி அந்த மாணவன் அந்த சிலம்பத்துல மாணவனுக்கு பெரிய பாராட்டுகள், கைத்தட்டுகள் உற்சாகமாக கொடுக்கலாம். ஸ்போக்கன் இங்கிலீஷ்ல ஒரு ஆங்கரிங் பையன் இன்னைக்கு மேடையில சொன்னான், எந்த பெருமை இல்லாம மேம் சொன்னாங்க, இங்க இருந்து மேடை ஏறிய அத்தனை குழந்தைகளையும் பயிற்றுவித்தது எந்த கோரியோகிராஃபர், டான்ஸ் மாஸ்டர், கலா மாஸ்டர்லாம் வந்து ஆடலை, டீச்சர்ஸ் தான் அத்தனை பேருக்கும் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா இதை விட வேற என்னங்க ஒரு சந்தோஷம் இருக்க முடியும்? அப்ப யோசிச்சு பாருங்க. இந்த மேடையை மாணவ செல்வங்களாங்க நீங்க தயவு செய்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறேன்னா அதற்கு காரணம் என்னுடைய அம்மா அப்பாவும் என்னுடைய ஆசிரியரும் தான் காரணம். நிறைய பேர் கேட்பாங்க, அன்னபாரதி என்ன பெயர் அர்த்தம்? அறிஞர் அண்ணாவோட பேரையும் முண்டாசு கவிஞன் பாரதியோட பேரையும் சேர்த்து வச்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்த போட்டோகிராஃபுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்கப்பா. ஏன்னா சத்தியமா இல்லை சார், எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம் வந்துடுங்க. ஒரு விதத்துல நானும் அவரும் ஒன்று தான், நம்ப மாட்டேங்கிறீங்களா? உண்மையிலேயே மக்களை பார்த்து சிரிங்க சிரிங்க சிரிங்கன்னு சொல்லக்கூடிய ஒன்று நானும், இன்னொன்று சார் தான். ஃபோட்டோகிராஃபர் கொஞ்சம் ஸ்மைல் ப்ளீஸ், ஸ்மைல் ப்ளீஸ். உங்கள் பேமெண்ட் எனக்கு கொடுத்துட்டு போயிருங்க. அத்தாடி, இதுக்கு நான் வராமல் இருந்திருப்பேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா உண்மையில அந்த சிரிப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ஒரு கோபம் 10 நோயை உண்டாக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிரிப்பு தான் 1000 நோய்களை குணமாக்கும் சக்தி சிரிப்புக்கு இருக்கு அப்படின்ட்டு சொன்னா நல்லா வயிறு விட்டு சிரிக்கலாம். ஏன்னா நான் அந்த அன்னபாரதியோட பெயர் விளக்கம் கேட்டேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து பாரதியார் கவிதைகள்னா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் பாரதினே பேர் வச்சாங்க. எங்கள் அப்பா ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பம் தான், விவசாய குடும்பத்திலேருந்து தான் வந்து இந்த இடத்துல இருக்கிறேன்னா திருக்குறள்ல ஒரு அருமையான ஒரு குறள், தந்தை மகனுக்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். என்ன அர்த்தம்? ஒரு அப்பா தான் உலகத்திலேயே பெஸ்ட் எதுவோ அதை தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ கொடுக்கணும், அவர்தான் சிறந்த அப்பா.